ஹாய் மக்களே, இன்றைக்கி மகிழிக்கீரை பொரியல் தாங்க பண்ண போகிறோம். இந்த கீரையை நல்லா க்ளீன் பண்ணி வச்சுக்கலாம். க்ளீன் பண்ணிவிட்டு பார்க்கலாங்க. கீரையை நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கிட்டாச்சுங்க. அதுக்கு தேவையான பொருள் பார்த்துக்கலாம். சின்ன வெங்காயம், ரெண்டு காஞ்ச மிளகாய், கடுகு உளுந்தம் பருப்பு, உப்பு தேவையான அளவு. இப்போ வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வடைச்சட்டில் எண்ணெய் ஊற்றிட்டங்க சூடானதும். இப்போ கடுகு போட்டுக்கலாம். கடுகு வெடிச்சது காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாங்க. இப்போ வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சுங்க. கீரை சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துக்கலாங்க. நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. கீரையை அடிக்கடி இப்படி கிண்டி விடுங்க. மகிழிக்கீரை பொரியல் ரெடி ஆயிடுச்சுங்க. இது மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.